Hello, இந்த வீடியோ ஒரு கலப்படம் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ. கலக்கிறதுங்கிறது எல்லாத்துலேயும் இருக்கலாம். சில விஷயங்கள் சில இன்னொரு விஷயங்களோட கலந்து அதில் கிடைக்கக்கூடிய நன்மைகளுக்காக கலக்கலாம். அதை நம்ம கலவைன்னு தான் சொல்லுவோம், கலப்படம்னு சொல்ல மாட்டோம். உணவுப் பொருளில் கலப்படம் அப்படிங்கிறது ஒரு மிக மோசமான விளைவுகளை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால தான் கவர்மெண்ட் ஒரு உணவுப் பொருளை வெளியிடுறதுக்கு முன்னாடி அதை பல டெஸ்ட் பண்ணி நம்ம கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு organisation Food Safety and Standards Authority of India FSSAI அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷனை இது பண்ணி அவங்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்க டெஸ்ட் பண்ணி அவங்க பர்மிஷன் கொடுத்தா தான் ஒரு உணவுப் பொருளை வெளியிட முடியுது. ஒன்ஸ் பர்மிஷன் வாங்கின பிறகு அவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பட் ரேண்டமாக பண்ணும்பொழுது எப்படியாவது சில விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்குது. அடல்ட்ரேஷன் அண்ட் கண்டாமினேஷன் ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு உணவுப் பொருளை தயாரிக்கும் பொழுதோ இல்லை எதை தயாரிக்கும் பொழுதுமே நம்மளை அறியாமல் சில நச்சுப் பொருளோ இல்லை ஒரு கழிவு வெளியே போக வேண்டியதாக தங்குனாலோ இதை வந்து நம்ம கண்டாமினேஷன்னு சொல்கிறோம். அந்த கண்டாமினேஷனும் எவ்வளவு இருக்குது என்னன்னு கண்டுபிடிச்சி அந்த கண்டாமினேஷனை ரிமூவ் பண்ணது தான் அதை ஃபுட்டாக வெளியில் விடுவோம். ஸோ தெரியாமல் நடந்தால் அது கண்டாமினேஷன், தெரிஞ்சே நடந்தால் அது அடல்ட்ரேஷன். இந்த பொருளை இதில் கலந்தால் இந்த மாதிரி சில விளைவுகளை உண்டாக்கும் அப்படின்னு தெரியாமல் கலக்கிறாங்கல்ல, அது கண்டாமினேஷன்லேயும் வராது, அடல்ட்ரேஷன்லேயும் வராது. என்னை கேட்டால் அது ஒரு அறியாமைன்னு கூட சொல்லலாம். பட் எப்படி இருந்தாலும் தவறுகள் தண்டிக்கப்படத்தான் செய்யும். இந்த மாதிரி கலப்படம் நான் நிறைய பார்த்துட்டோம். பஞ்சு மிட்டாயில் கலருக்காக கலந்தாங்க. அடுத்தது பெஸ்டிசைட்ஸ், மசாலாக்களில் பெஸ்டிசைட்ஸ் இருந்தது, அதை கண்டுபிடிச்சாங்க. இப்போ சமீபத்தில் மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் நம்ம சுற்றுப்புறத்துலேயே அது இருக்குது, அதனால் பாதிப்புகள் உண்டாக தான் செய்யுது. அதே நமக்கு அறியாமல் நடக்குது, கலப்படத்தில் சேர்க்க முடியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த டெஃப்லான் ஒன்று வந்தது, டெஃப்லான் ஃப்ளூன்னு ஒன்று வந்தது. அதுவும் வந்து உணவு சம்மந்தப்பட்ட சமையல் சம்மந்தப்பட்ட விஷயந்தான். உபயோகிக்கப்பட்ட எண்ணெயை மறு உபயோகம் பண்ணலாமா அப்படின்னு இந்த KFC அப்படிங்கிற ஒரு சிக்கன் ஒரு இதாக சீல் பண்ணாங்க. இந்த மாதிரி பல பல விஷயங்கள் உணவு சம்மந்தப்பட்ட கலப்படங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் அந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே நமக்கு வந்து தேவைன்னு நினைக்கிறோம், கடைகளுக்கு போய் சாப்பிட்றோம். ஒவ்வொரு தடவை சாப்பிடும்போதும் அதில் என்ன இருக்குதுன்னு நம்ம செக் பண்ணிவிட்டு சாப்பிட்றதில்ல, ஒரு நம்பிக்கையோடு தான் சாப்பிட்றோம். இதெல்லாம் கடையில் நடக்கிற விஷயங்கள். நம்ம வீட்டிலே நம்ம உபயோகிக்கிற சில பொருட்கள் அதை நம்ம பார்த்து பார்த்து வாங்குகிற சில பொருட்கள் அதில் கலப்படம் இருந்ததுன்னா, அதுவும் மிக மோசமான விளைவுகளை உண்டாக்கக்கூடிய கலப்படம் இருந்ததுன்னா அது நிச்சயமாக நம்மால் ஏற்றுக்க முடியாது. பரவாயில்லன்னு சொல்கிறதுக்கு இது மற்ற விஷயங்கள் அல்ல, உணவு சம்மந்தப்பட்டது, உடல் சம்மந்தப்பட்டது, ஹெல்த் சம்மந்தப்பட்டது. நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் தூள் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த மஞ்சள் தூளில் மிக மோசமான ஒரு விளைவை உண்டாக்கக்கூடிய ஒரு ஹெவி மெட்டல் ஆட் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே இதை பற்றி ஒன்றும் தெரியாதுன்னுலாம் சொல்ல முடியாது, நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்ச பிறகும் அதை கலக்கிறாங்க. அவங்க கலக்கிறதுக்கு உண்டான காரணமே நம்ம தான். என்ன அப்படின்னா, மஞ்சள் கடைக்கு போய் ஒரு மஞ்சள் தூள் வாங்குகிறோம். மஞ்சள் அப்படிங்கிறது ஒரு கலர். அந்த கலர் நல்ல பிரைட்டான, ப்ரில்லியண்ட்டான, ஒரு வைப்ரண்ட்டான ஒரு மஞ்சளாக இருந்ததுன்னா அந்த தூளை தான் ப்ரிஃபர் பண்ணுறோம். கொஞ்சம் டல் கலராக, ஷைனிங் இல்லாத ஒரு கலராக இருந்ததுன்னா அது சரியான மஞ்சள் இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அதனால் என்ன பண்ணுறோம், நல்ல கலரான மஞ்சள் தான் வாங்குகிறோம். கலரை உண்டாக்குறதுக்கு போடக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு கெமிக்கல், அந்த கெமிக்கல் let chromate அப்படிங்கிற ஒரு கெமிக்கல். இந்த let chromate அப்படிங்கிறத ஒன்றும் கண்டாமினேஷன் கிடையாது, இது அடல்டரேஷன். அப்படின்னா என்ன அர்த்தம்? தெரிஞ்சே இது தொந்தரவை உண்டாக்கலாம், இது போடக்கூடாது, இது பேன் பண்ண ஒரு சப்ஸ்டன்ஸ் அப்படின்னு தெரிஞ்சே போடும்பொழுது இதற்குண்டான தண்டனை நிச்சயமாக பெருசாக இருக்கும். 2-3 வருஷங்களாக இதை நம்ம கண்ட்ரியில் கூட பண்ணலை. ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டி யூஎஸ்ஏல பல கண்ட்ரிலிருந்து இந்த மாதிரி சாம்பிள்ஸை வரவழைச்சி அந்த சாம்பிளில் இந்த let chromate அப்படிங்கிறது எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அளந்திருக்காங்க. இந்த லெட் குரோமேட்டில் லெட் அப்படிங்கிறது மிக மோசமான விளைவுகளை எல்லா வயதினருக்கும் கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய இந்த லெட் குரோமேட்டை இதை கலக்கிறவங்க தெரிஞ்சே தான் செய்கிறாங்க அப்படின்னா என்னுடைய கேள்வி, இதே மஞ்சள் தூளை தான் நீங்களும் யூஸ் பண்ணுறீங்களா உங்கள் வீட்டில்? இல்லை இது வியாபாரத்துக்காக மட்டுமே இதை பண்ணுறீங்களா? உங்கள் குடும்பத்துலேயும் யூஸ் பண்ணிங்கன்னா அது உங்களோட அறியாமை, வியாபாரத்துக்காக பண்ணிங்கன்னா அது மிகப்பெரிய குற்றம். ஏன்னா மஞ்சளை வந்து நம்ம ஒரு கடவுள் சம்மந்தப்பட்ட ஒரு பொருளாகவே பார்க்குறோம். மஞ்சளை பல விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறோம். மஞ்சளை ஒரு கடவுளாக பிடிச்சி வைக்கிறோம். மஞ்சள் நீராட்டுங்கிறாங்க, மஞ்சள் குளியலுங்கிறாங்க, மஞ்சளை உடம்பு முழுவதும் தடவி குளிக்கிறாங்க. பாலில் மஞ்சள் போட்டு அதோட மிளகும் போட்டு அந்த மஞ்சள் இருக்கக்கூடிய அந்த குர்குமின் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் சப்ஸ்டன்ஸை அதை மல்டிப்ளை பண்ணுறதுக்கு ஒரு மிளகையும் சேர்த்து அதை டெய்லி சில பேர் மஞ்சள் போட்ட பால் தான் நான் குடிப்பேன். இந்த மஞ்சளை போட்டோன்னே அந்த பால் மஞ்சள் கலர் ஆன உடனே அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், அப்பா ஒரு ஹெல்த்தியான ஒரு பால் சாப்பிட்றோம் அப்படின்னு. அப்போ அது வழியாகவும் போகுது. மஞ்சளை தேய்ச்சி குளிக்கும் பொழுது நம்ம ஸ்கின் அது வழியாகவும் உள்ளே போகுது. ஸோ பல வகையிலையும் இந்த மஞ்சள் நம்ம உடம்புல சேர்றதுக்கு நம்மளே பல வழியில் அதை உபயோகிச்சுட்ருக்குறோம். இதை வருஷக்கணக்காக நம்ம இதை ஃபாலோ பண்ணுறோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மஞ்சள் நம்ம உடம்புல செய்கிறதோ இல்லையோ, இந்த மஞ்சளோடு சேர்ந்து இந்த லெட் ஈயம் அப்படிங்கிறதும் நம்ம உடம்புல சேரத்தான் சேருது. நமக்கு விஷயம் தெரியாத ஒரு காலத்துலெல்லாம் ஈய சொம்புன்னு ஒன்று உண்டு. அந்த ஈய சொம்பில் ரசம் வச்சு சாப்பிடணும். ஈய சொம்பில் ரசம் வச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஈய சொம்பில் ரசம் வச்சு காய்ச்சின காலம்லாம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் சில பித்தளை பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது அப்படின்னு அது உள்ளுக்குள்ளே ஈயம் பூசுறதுக்குன்னு ஒரு குரூப்பே வருவாங்க, பூசி நமக்கு கொடுப்பாங்க. கொஞ்ச நாள் அந்த ஈயம் போக ஆரம்பிச்சிடும். அந்த ஈயம்லாம் எங்கே போகுது அப்படின்னா உங்கள் உடம்புக்குள்ளே தான் போயிடும். அப்போல்லாம் ஒரு அறியாமையால் வந்தது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து நம்ம வெளியில் வந்திருக்கோம். இதனுடைய மிக மோசமான விளைவுகளுக்காகத்தான் அதுலேருந்து வெளியில் வந்தோம். அதே விஷயத்தை இப்போ வேறு வழியில் நம்ம நேராக கொடுக்குறாங்க. மஞ்சளை நம்ம ரொம்ப நம்புகிறோம். மஞ்சளுக்கு வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட் இருக்குது, இம்யூன் சிஸ்டத்தை அதிகப்படுத்தி விடும், ஆன்டி அலர்ஜிக் இருக்குது, தோலுக்கு நல்லது, ஆன்டி ஆர்த்தரைட்டிஸ் ஜாயிண்ட்டுக்கு நல்லது. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இந்த நல்லது நல்லது அப்படின்னு சொல்லியே இந்த மஞ்சள் உபயோகத்தை நம்ம அதிகப்படுத்த வச்சுருக்காங்க. இது அவங்களுடைய பிஸ்னஸ் அதிகப்படுத்துது. சரி, இவ்வளவு மோசமான இந்த லெட் கெமிக்கலில் வந்து இதை பிபி அப்படிம்பாங்க, பிளம்பம் அப்படிங்கிறது. இதுலேருந்து வந்தது தான் பிளம்பர். ஒரு காலத்தில் நம்ம யூஸ் பண்ணுற வீட்டு பைப்பெல்லாம் ஈயம் கலந்து வந்தது தான். அந்த பைப்பிலேருந்து ஈயம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புல சேருதுங்கிறதுக்காக தான் அந்த ஈய பைப்பெல்லாம் எடுத்துட்டு இப்போ பிவிசி பைப் கொண்டாந்துட்டாங்க. அது சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறதுக்கு பேர் தான் பிளம்பர்னு பேர். ஸோ இந்த ஈயம் அப்புறம் எதுக்கு சார் இருக்குது, எதுக்கு வச்சுருக்காங்க, இந்த ஈயத்தினுடைய உண்மையான யூஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு எல்லாரும் தெரியும், மிக முக்கியமான ஒரு யூஸ் பேட்ரி. பேட்ரியிலே ஈயம் தான் மெயினான ஒரு காம்பனண்ட். உள்ளுக்குள்ளே பிளேட்ஸ் வைக்கும்போது அந்த ஈயம். சால்டரிங் இதுவும் ஈயம் தான். செராமிக்ஸில் இருக்குது. அதோட முக்கியம் பெயிண்ட்ஸ். நம்ம வால் பெயிண்ட் அடிக்கிறோம் இல்லையா, ஆயில் பெயிண்ட், அந்த பெயிண்டில் இது அத்தனை இருக்குது. ஃபேப்ரிக் பெயிண்டில் இருக்குது. Rubber industries, plastic industries, ceramic industries, இந்த மாதிரி பல இண்டஸ்ட்ரீஸில் இது யூஸ் ஆகுது. அதெல்லாம் ஃபேக்ட்ரியோடு போயிடுது. பட் நமக்கு என்ன வருது? பெயிண்ட் வாங்குகிறோம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு பொம்மை வாங்குறீங்க, அந்த பொம்மையில் கலர் கலரான ஒரு பெயிண்ட் இருக்குது. அந்த பெயிண்டில் இந்த ஈயம் இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இன்ஃபேக்ட் குழந்தைகளுக்கு ஒரு முக்கியமான சோர்ஸ் இந்த பொம்மைகள். பொம்மையை வாயில் வச்சு விளையாடும் பொழுது, கடித்து விளையாடும் பொழுது அதில் இருக்கிற பெயிண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தைங்களுக்கு போகும். அதோட சில குழந்தைகள் செவுத்து நோண்டி நோண்டி வாயில் போட்டுக்கும், பைக்கா அப்படிம்பாங்க. ஸோ நம்மளே அறியாமலேயே இந்த லெட், இந்த ஈயம் நம்ம உடம்புக்குள்ளே சேர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த உலோகம், இந்த ஹெவி மெட்டல் நம்ம உடலில் கொஞ்சம் இருந்தால் ஓகே தானே சார் அப்படின்னு ஒரு ஓகே தானா அப்படின்னு கேட்டால் 100% நெகட்டிவ். Because இது ஒரு மெட்டல். நம்மளுக்கு மெட்டல் நிறைய வகையில் யூஸ் ஆகும். என்னென்ன மெட்டல்? அயன் இருக்குது, குரோமியம், கட்மியம், மெக்னீஷியம், மொலிப்டினம், இன்னும் சொல்லப்போனால் அந்த கால்சியம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஓரளவுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்ம உடம்புல யூஸ் ஆகுது. தேவை ஒரு அயன் எடுத்துட்டோம்னா நிச்சயமாக ஹீமோக்ளோபினுக்காக அது தேவை. இந்த ஈயம், இந்த லெட் எந்த விதமான யூஸும் கிடையாது. அப்போது சேஃப் லிமிட் அப்படின்னு ஒன்று இருக்குமேன்னு அவசியமே இல்லை. நம்ம உடம்புக்கு தேவையில்லாத ஒரு மெட்டல் let. பெட்ரோலில் let இருந்தது ஒரு காலத்தில். அந்த பெட்ரோல் let இருக்கிற அந்த பெட்ரோலை யூஸ் பண்ணும்போது அதுலேருந்து வர புகையை நம்ம சுவாசிக்கும் பொழுது லங்ஸுக்குள்ளே நிறைய லெட்டு போக ஆரம்பிச்சது. அப்படியும் ஒரு காலத்தில் இருந்தது, அதையும் பேன் பண்ணிட்டாங்க. இவ்வளவு மோசமான ஒரு விஷயம் ஒரு சாதாரண மஞ்சள் தூள் மூலிமா நம்ம உடம்புக்குள்ளே போகுது அப்படின்னா எப்படியெல்லாம் போகலாம்? நான் சொன்னேன், ஸ்கின் வழியாக போகலாம். அந்த தூள் நம்ம சுவாசத்து மூலிமா உள்ளே போகலாம், நம்ம சாப்பிட்றது மூலிமா உள்ளே போகலாம். ஸோ எல்லா வழியிலையும் நம்ம உடம்புல சேரும், எல்லா வழியிலையும் இந்த லெட்டும் உடம்புக்குள்ளே போக ஆரம்பிக்கும். அவ்வளவு மோசமான விளைவுன்னா இது என்ன தான் பண்ணும்? பாதிக்காத ஒரு உடல் உறுப்பே கிடையாது. எல்லா உறுப்புக்கும் போகும். கிட்னி போகும், லிவர் போகும், பிரெயின் போகும், நர்வஸ் சிஸ்டம், இன்டெஸ்டைன்ஸ், மசில்ஸ் எல்லாத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு மோசமான இது இந்த லெட். இதில் மிக மோசமாக சொல்லணும் அப்படின்னா நர்வஸ் சிஸ்டம், நரம்புகள் பாதிப்படைகிறது. அது மட்டும் இல்லை, நம்ம உடம்புல போகிற இந்த லெட் உங்களுடைய பற்கள்லையும் உங்களுடைய போன்லேயும் போய் டெபாசிட் ஆகி அக்குமுலேட் ஆக ஆரம்பிக்கும். சம்டைம்ஸ் இதுலேருந்து ஸ்லோவாக ரிலீஸ் ஆகவும் ஆரம்பிக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு ப்ரெக்னென்ட் லேடிக்கு இந்த மாதிரி ஒரு போனில் டெபாசிட் ஆகிருக்கு, நிறையா அவங்கள இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகுதுன்னா அது அந்த குழந்தையினுடைய வளர்ச்சியே பாதிக்கும். உடல் உறுப்பு மட்டுமல்ல, அந்த குழந்தையினுடைய டெவலப்மெண்ட்டே போகும். சில மோசமான பர்த் டிஃபெக்ட்ஸை கூட உண்டாக்க சான்ஸ் இருக்குது. அதனுடைய இன்டெலிஜென்ஸை பாதிக்கும். இருக்கக்கூடிய குழந்தை ஒரு குறையோடு பிறக்கும். இவ்வளவு ஒரு மோசமான விஷயம் லெட். இந்த லெவல் அதிகமான கன்வல்ஷன்ஸ், வலிப்பு மாதிரி வரலாம், நினைவே போகக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். ஒரு குழந்தையினுடைய ஐக்கியூவை இது பாதிக்கும். நம்ம அண்டை நாடு பங்களாதேஷில் ஒரு பீரியடில் அங்கே இருக்கிற அவ்வளவு குழந்தைகளுக்கும் இந்த லெவல் அதிகமாக இருந்தது. அந்த குழந்தைங்களுடைய ஐக்கியூ மிகவுமே குறைவாக இருந்தது. இன்டலெக்சுவல் டிசபிலிட்டி அப்படிம்பாங்க, மெமரி, கான்சன்ட்ரேஷன், இது எல்லாத்தையுமே பாதிக்கும். இதையெல்லாம் விட நிறைய உறுப்புகளில் கேன்சரை உண்டாக்கக்கூடிய ஒரு குணம் இந்த ஈயத்துக்கு உண்டு, லெட்டுக்கு உண்டு. அனீமியா, இரத்த அணுக்கள், சிவப்பு அணுக்கள் அத்தனையும் பாதிக்கும். ஒரு மைக்ரோஸ்கோப் வச்சு அந்த இரத்த சிவப்பு அணுக்களை பார்த்தா அதில் இந்த ஈயத்தினுடைய பாதிப்பை கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஃபெர்டிலிட்டியை குறைக்கும், நம்மளோட இம்யூனிட்டியை குறைக்கும்.
பட் இதில் ஒரு முக்கியமான விஷயம்னா, இதில் மோஸ்ட் ஆஃப் the இந்த பிரச்சனைகள் நீங்கள் ஈயம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை அவாய்ட் பண்ணாலும் அது உடம்பில் உண்டாக்குன இந்த ப்ராப்ளம் இர்ரிவர்சிபிள், திரும்ப பண்ண முடியாது. என் உடம்புல எவ்வளவு லெட் இருக்குது அப்படின்னு நம்ம பிளட் எடுத்து டெஸ்ட் பண்ணால் கூட அதில் ரத்தத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கிற அந்த லெட் லெவலை மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும் ஒழிஞ்சு ஒவ்வொரு உறுப்புலையும் எவ்வளவு டெபாசிட் ஆகிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய விஷயம். இதில் குழந்தைகள் தான் மிகவும் பாதிப்படைகிறவங்க. ஏன் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து வளர்கிற குழந்தைங்க அதனுடைய அப்சார்ப்ஷன் அதிகம், அது விஷயங்கள் என்ன, அதனுடைய ரெக்குயர்மெண்ட் அதிகம். அந்த அப்சார்ப்ஷன் அதிகமாகாத ஒரு 4-5 மடங்கு குழந்தைங்கள உடம்புல இது போய் சேர ஆரம்பிக்கும். ஏன்னா குழந்தைங்க ரொம்ப ஈஸியாக இதை எடுத்துக்க ஆரம்பிக்கிறதுனால. ஸோ ஒரு பெரிய ஜென்ரேஷனையே பாதிக்கிற அளவுக்கு உண்டாகக்கூடிய ஒரு மோசமான ஒரு லெட் இது. ஓகே, இவ்வளவும் தெரிஞ்சிருக்கு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த நம்ம யூஸ் பண்ணுற இந்த மஞ்சள் தூளை யூஎஸ்ஏல இருக்கிற ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி 17 சிட்டிலேருந்து கலெக்ட் பண்ணி ஒரு 2-3 வருஷமாக அதை டெஸ்ட் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. அப்படி பண்ணதில் பாட்னாலேருந்து ஒரு 12 சாம்பிள்ஸ் டெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் 11 சாம்பிளில் இந்த let chromate இருக்குது. அடுத்தது கவுஹாத்தி ஒரு 18 சாம்பிள் டெஸ்ட் பண்ணலை, அதில் ஒரு ரெண்டு சாம்பிளில் இது பாசிட்டிவாக இருக்குது. நம்ம ஸ்டேட்டில் என்ன அப்படின்னா, சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு போன 19 சாம்பிளில் ஒரு சாம்பிளில் இந்த let chromate இருக்குது. நீங்கள் நினைக்கல அந்த ஒரு சாம்பிள் தானே இது பரவாயில்ல, நம்ம இது பரவாயில்ல இல்லை. அந்த எடுத்துகிட்டு போன சாம்பிள் என்ன பிராண்டுன்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த பிராண்டை எவ்வளோ பேர் வாங்கியிருப்பாங்கன்னு தெரியுமா? நம்ம எவ்வளோ பேர் அதை கண்டினியூஸாக யூஸ் பண்ணியிருப்போம்னு தெரியுமா? இல்லை நீங்கள் அதை யூஸ் பண்ணல, அந்த பிராண்டை வாங்கலைன்னாலும் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்படி இருக்கும்போது 19 சாம்பிளில் ஒரு சாம்பிள் அப்படிங்கிறத அவ்வளோ ஈஸியாக விட்டுற முடியாது. அஃப்கோர்ஸ் இது 2019லேருந்து இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ரிசல்ட் இப்போ ரீசெண்டாக வருது. அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்னமும் இது கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். அப்போ நம்ம கவர்மெண்ட் இதை ஸ்ட்ரிக்டாக மறுபடியும் ஃபாலோ பண்ணி ஒரு பனிஷ்மெண்ட்டை இவங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணால் தான் இந்த மாதிரி உணவுப் பொருளை கலப்படம் கலக்கிறத நிறுத்துவாங்க. அதாவது பர்பஸாக இன்டென்ஷனலாக தெரிஞ்சே சேர்க்கறது தான் அடல்ட்ரேஷன். அப்படி எவ்வளோ தான் அடல்ட்ரேட் பண்ணியிருக்காங்க, ஏதாவது அளவு இருக்கா அப்படின்னு கேட்டால் நம்ம பிளட்டில் எவ்வளோ லெட் இருக்குங்கிறது பார்க்கலாம். கரெக்டாக சொல்லணும்னா கொஞ்சம் கூட நம்ம பிளட்டில் இருக்கக்கூடாது. பட் உடல் ரீதியாக பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய அளவு அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது 10 மைக்ரோகிராம் தான் இருக்கலாம். அதுவே மிக அதிகம். 5 மைக்ரோகிராமுக்கு மேலே போனாலே அவங்களுக்கு லெட் ரீதியான பாதிப்புகள் இருக்கான்னு பார்த்தே ஆகணும். இந்த பாட்னாலேருந்து எடுத்த ஒரு சாம்பிளில் சுமார் 120 மடங்கு அதிகம் இருந்திருக்கு. இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இந்த லெட்டு உடம்புல சேர்ந்துருக்கு, அதனுடைய அறிகுறிகள் எதாவது இருக்கா அப்படின்னா ஸ்பெசிஃபிக்கான அறிகுறிகள் எதுவுமே இல்லை. இந்த அறிகுறி இருந்தால் இதனை லெட்டுனால வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. சில பிரச்சனைகள் வரும், அது இதனால தான் கண்டுபிடிக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இப்படி ஒரு பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற லைன்லேயே திங்க் பண்ணுறதே ரொம்ப ரேர். அப்படி என்ன பண்ணலாம்? இந்த லெட்டு உடம்புல ஸ்கின் அலர்ஜி வரலாம், ஸ்கின்ல சில பாயில்ஸ் வரலாம், சில புண்கள் கூட வரலாம், வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கலாம், பசி இல்லாமல் இருக்கலாம், வெயிட் லாஸ் இருக்கும், இரிட்டபிலிட்டி இருக்கும், மெமரி லாஸ் இருக்கும், கான்சன்ட்ரேஷன் கம்மியாக ஆரம்பிக்கும், மசில்ஸ், ஜாயின்ட்ஸ் இதிலெல்லாம் பெயின் வர ஆரம்பிக்கும், ஒரு வீக்னஸ் இருக்கும், ஜென்ரலைஸ்டு வீக்னஸ். நாளாக ஆக இந்த அமௌண்ட் அதிகமாக அதிகமாக, இந்த குவான்டிட்டி அதிகமாக ஆக நர்வெல்லாம் டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். நர்வ் டேமேஜ் ஆகும்பொழுது உங்களுக்கு இந்த பின்ஸ் அண்ட் நீடில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, முள் குத்துற மாதிரி, ஒரு எறும்பு உருற மாதிரி, இதெல்லாம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு நர்வ் இரிட்டேஷனுடைய அறிகுறிகள். ஸோ நர்வ்ஸ் டேமேஜ் ஆகுது அப்படின்னாலே அந்த நர்வ் சப்ளை பண்ணுற மசில்ஸ் எல்லாம் ஒன்று வீக் ஆகிடும், ரெண்டாவது அந்த மசில்ஸ் அது வேலையை செய்ய முடியாது. இதனுடைய விளைவு தான் நீங்கள் இன்னொரு படம் பார்க்குறீங்களே, ஒரு மோசமான ஒரு ப்ராப்ளம். ரிஸ்ட் ட்ராப் அப்படிம்போம். ட்ராப்னா கீழே தொங்குறது. அந்த ரிஸ்ட்டு தொங்கி போயிடும். அந்த ரிஸ்ட்டை உங்களால் நிமித்த முடியாது. அதே தான் ஃபுட் ட்ராப் அப்படிம்பாங்க. நம்ம பாதங்கள் கீழே தொங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த தூக்கி பிடிக்கிற மசில்ஸ் வேலை செய்யாது. இது lead palsy அப்படிப்பாங்க. பால்சினா பெராலிசிஸ் அப்படிங்கிறத ஒரு மெடிக்கல் டேர்மில் பால்சின்னு சொல்லலாம். இது lead palsy, லெட்டுனால் வரக்கூடிய பேராலிசிஸ், அதனால் இதுக்கு lead பால்சிங்கிறாங்க. ஸோ இவ்வளவு பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய ஒரு மெட்டல் இந்த let. Blood ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த அறிகுறிகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது எதுவுமே ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது. இது பல விஷயங்களில் இந்த மாதிரி அறிகுறிகள் வரலாம். அப்போ நமக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா, இந்த ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணி பிளட்டில் lead லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது மட்டும்தான். நம்ம வீட்டில் வாங்குகிற மஞ்சள் கலப்படமா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வழி இருக்கான்னா நிச்சயமாக இருக்குது. ஒன்று, ஃபஸ்ட்டு கலர் பார்த்துருங்க. பார்த்த உடனேயே உங்களுக்கு ரொம்ப பிரைட்டான ஒரு கலர் இருக்கிற ஒரு மஞ்சளை வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கணும். ரெண்டாவது, கையில் தேய்ச்சி பாருங்கள். அடுத்தது கொஞ்சம் எடுத்து தண்ணியில் கலந்து பாருங்கள். நல்ல மஞ்சள் எல்லாம் செட்டில் ஆயிரும். செட்டில் ஆகும்போது அந்த தண்ணி எப்பவும் போலவே இருக்கும். அதில் அந்த மஞ்சள் கலர் வர்ற சான்ஸ் கிடையாது. பட் இந்த டை, இந்த குரோமேட், let chromate இருக்கிறது எல்லாமே ஒரு ஸ்ட்ரீக்ஸ்.
ஸோ அந்த படத்தில் காட்டியிருக்க மாதிரி அந்த மஞ்சள் அந்த தண்ணியில் கரையும், இந்த டை அந்த தண்ணியில் கரைஞ்சி அந்த ஸ்ட்ரீக்ஸ் நமக்கு தெரியும். டெக்னிக்கலி ஃபுட் டிபார்ட்மெண்ட் எப்படி செக் பண்ணுறாங்கன்னா, XRF அப்படிங்கிற ஒரு மெட்டல் அனலைசர் இருக்குது. ஒரு ஹேண்ட் ஹெல்ட் கையிலே பிடிச்சிக்கலாம். இந்த மெட்டல் அனலைசரை வச்சு எவ்வளவு அதில் லெட்டு கலந்துருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு ஃபுட்டுனால் அது உயிர் போகுதுன்னா அதுக்கு பேரே ஃபுட்டு கிடையாது, அது பாய்சன். ஸோ உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது கடைசியாக இன்னொரு வரியும் சேர்த்துக்க வேண்டியதுதான், உணவே விஷம், விஷமே உணவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வர்ற மாதிரி இருக்குது. இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு பொருளையும் வாங்கும்பொழுதும் ஒரு சின்ன சின்ன டெஸ்ட் வீட்டில் பண்ணி பார்த்து அட்லீஸ்ட் ஒரு 50% நமக்கு ஒரு திருப்தி, ஓகே இது ஒரு கலப்படம் இல்லாத பொருளாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது தான் நல்லது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நான் டாக்டர் பாலசுப்ரமணியன்.